அனுமதி இலவசம். தமிழ்நாட்டின் முன்னணி கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய தஞ்சாவூர் கல்வி கண்காட்சி நமது தஞ்சாவூரில் தமிழரசி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள், பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு விருப்பமான கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவுக்கு அட்மிஷன் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அனுமதி இலவசம். Date twenty seventh and twenty eight April twenty twenty four. Time nine A M to six P M. Hashtag Thanjavur Expo.
மிகவும் பிரசித்தி பெற்ற பேச்சியம்மனுக்கு பெருசாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் அம்மன்பேட்டையில் பேச்சியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் இருநூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயம் சுற்று வட்டார பகுதிகளில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்நிலையில் இங்கு பெருசாந்தி பெருவிழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நவதானியங்கள், பழங்கள், பட்டு வஸ்திரம் கொண்டு சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மஞ்சள், பால், சந்தனம், திரவியம் பொடி உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்று புனித நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர் என கோவில் நிர்வாகம் சார்பாக பக்தர்கள் அன்னதானம் வழங்கப்பட்டது.
வானது பெருமை கொடுக்கிறது.
சிவாய
அன்பிற்குரியவர்களே, கடமானது புறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே வாருங்கள்.
சிவாய நம ஓம் ஓம் நம
ஓராண்டிலே சென்ற ஆண்டு
சிவாய ஓம் நம சிவாய சிவாய
கொண்டிருக்கிறது. அடியார்கள் எல்லாம் ஆலயத்தை வலம் வருகின்ற காட்சியை பார்க்கிறோம். குழந்தை கூட உறக்கத்தில் இருந்து நீ அவர்கள் கடத்தினை சுமந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிக இனிமையாக வருகின்ற காட்சி பார்ப்பதற்கு அழகாக காட்சியை பார்க்கிறோம். மக்கள் எல்லாம் கைகுவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவார் எண்ணியார் திண்ணியராக.
அண்ணாமலையெங்கோ அண்ணா ஒற்றே அண்ணாரமுதக் கடலே போற்றி. வாங்கிட்டீங்கன்னா வெளில வந்துருங்க. வாங்கினவங்க வெளில வாங்கம்மா.